தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த காவல்துறை பெண் அதிகாரி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 2000க்கும் அதிகமான பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் விஜய் அவர்கள் மேடையில் அமர்ந்திருந்தனர். பல தலைவர்கள் உரையாற்றினர். 2026ஆம் ஆண்டு தங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் என்று அறிவித்தனர். விஜய் அரை மணி நேரம் பரபரப்பாக உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் பல கட்சிகளிலிருந்து பல தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தனர். தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு உயர் பெண் போலீஸ் அதிகாரி நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். ராஜீவ்காந்தி படுகொலை 1991ஆம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்றது. அப்பொழுது ராஜீவ்காந்திக்கு பாதுகாப்பாக வந்த பெண் போலீஸ் அதிகாரி அனுசுயா டெய்சி, அவர் ராஜீவ்காந்தி படுகொலையில் நூலிழையில் உயிர் தப்பினார். பலர் காவல்துறை அதிகாரிகள் அந்த வெடிகுண்டு விபத்தில் பலியாகினர். அனுசுயா டெய்சி நூலிழையில் உயிர் தப்பினார். அவர் கூடுதல் எஸ்பியாக அவர் பணியாற்றியவர். காவல்துறையில் உயர்ந்த பொறுப்பில் இருந்தவர். அவர் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு அரசியல் செய்து வந்தார். இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல, அது அரசியல் மட்டும்தான் செய்கிறது என்று கூறி மக்களுக்காக உழைக்கும் விஜய் தன்னை ஈர்த்திருப்பதாக கூறியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டதாகவும் மக்கள் பணியில் முழுமையாக ஈடுபடப் போவதாகவும் அறிவித்தார். தமிழ்நாட்டை சார்ந்த பெண் போலீஸ் அதிகாரி அனுசுயா டெய்சி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தது காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.